பார்க்குற ராசி வந்து ரொம்ப அருமையான ராசின்னே சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ராசி சக்கரத்தில் பார்த்தீங்கன்னா நான்காவதாக வரக்கூடிய ராசி என்ன ராசி அப்படின்னா நம்மளுடைய கடகராசி தான். இந்த கடகராசி என்பவர்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருவருடைய ராசியில் சந்திரன் ரொம்ப சாதகமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு விஐபியோட அறிமுகம் கிடைக்கும். இவங்க சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் ஒரு தொழிலதிபர், நல்ல ஒரு விஐபிங்களோட நட்பு இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் தேய்வது போல் ஒரு சில டைம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் சோர்வாக காணப்படுவாங்க. ஆனால் ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா நல்ல சந்திரன் வளர்ந்து வர்ற போல் நல்ல பிரபலமாகக்கூடிய பிரபலமாகக்கூடிய அமைப்பு அதிகம் உள்ள ஒரு ராசி இந்த கடகராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை கற்றுக்குவாங்க. நிறைய விஐபிகளோட நட்பு அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி எல்லா விதமாக விதமான அனுபவங்களையும் கற்று வைத்திருக்கக்கூடியவங்களாம் அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி சகோதரரால் சகோதரியால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களுக்கு வரும். ஆனால் இந்த கடகராசி என்பர்கள் இடர்பாடுகளே வந்தாலும் கூட தன்னுடைய சகோதரர் உடன்பிறப்புகள் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் தான். தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு தூய்மையான அன்பை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடியவங்க, ரொம்ப தைரியமானவங்க. குல தொழிலை செய்யணும், வீட்டுக்கு அருகிலேயே ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற ஆகஸ்ட் மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சூரியன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் சேர்ந்து இணைந்திருக்கிறார். அயனசைன போகஸ்தானத்தில் புதன் குரு சுக்கிரன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வருகின்ற நாட்களில் அப்படிங்கிறத பார்க்கலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே செய்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகத்தோட ஒரு தைரியத்தோட செய்து முடிக்கக்கூடியவங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்கள். வருகின்ற நாட்களில் கொஞ்சம் சுப செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. பின்னடைவு அப்படிங்கிறது ஒன்று ஏற்படவே ஏற்படாது. திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே சரி செஞ்சு முன்னுக்கு வருவீங்க. பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக இருக்குது. பெரியவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். தொழில் வியாபாரம் இதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பழைய பாக்கிலாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கிடைப்பாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வேலையை கரெக்டாக சீரு சிறப்புமாக செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்கள் வலம் வர போகிறாங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன மன வருத்தம்லாம் கூட சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க விஷயத்துலேயும் கூட கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. பிள்ளைங்களுடைய செயல் ஒவ்வொன்றையும் இந்த காலகட்டத்தில் கவனமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் பின்னாடி இருந்திருக்கும். சின்ன சின்ன இடர்பாடுகள். நீங்கள் முன் வைக்கிற காலை பின் வைக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்பவுமே கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் சின்ன பின்னடைவு இருக்கும். ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க, அதோட எக்ஸ்ட்ரா இன்னொரு வேலை கிடைக்கும். அதையும் சேர்ந்து செய்கிறதுனால டக்குன்னு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அது செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் தள்ளி அப்புறம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி நீங்கள் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் கோஷ்டி பூசல்கள் போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் தாண்டி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் யதார்த்தமான படைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் வெளியிடுவீங்க. அதன் மூலிமா மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்களுடைய கவனத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈர்ப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய அமைப்பு இருக்குது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதே மாதிரி சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அணுகிறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் கொள்ள கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து நீங்கள் ஜாமீன் போட வேண்டாம். அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்கள் மேலேயே சில கெட்ட பேர்கள்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. யாராவது ஒருத்தர் எனக்கு நான் கடன் வாங்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் கையெழுத்து மட்டும் போடுப்பா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து ஏமாந்து போய் கையெழுத்து போட்டிங்க அப்படின்னா நீங்கள் தான் அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கையெழுத்து யாருக்குமே இந்த காலகட்டத்தில் போட வேண்டாம். அதே மாதிரி முக்கிய விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. இல்லது மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசர முடிவு வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக எடுக்கிறது நல்லது. மனக்குழப்பமான நிலை கொஞ்சம் இருக்கும். நம்ம கரெக்டாக செயல்படுறோமா, நம்ம கரெக்டாக தான் செய்கிறோமா, ஒரு தொழிலே தொடங்குறோன்னா கூட அதை கரெக்டாக நம்ம ப செய்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையோடு இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க வள வள வருவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நிறைய எதிரிகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மறைந்திருந்து உங்களை தாக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க, இருக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீண்ட நாளாக ஏதாவது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுட்டு நிறைவேற்றாமல் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே நிறைவேற்றுறது ரொம்ப நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி குவியக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன விரிசல்கள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி குடும்பத்தினருடைய வெறுப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உறவுகளால் சின்ன சின்ன பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதிரிங்கிட்ட பழகும்போது திட்டமிட்டு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. எதிரிகளுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு வேதனையை உள்ளாக்கும். நம்ம நண்பன் தான் நினச்சோம், ஆனால் அவங்களே நமக்கு எதிராக செயல்படுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல உங்களுக்கு தோணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. அவசரம் வேண்டாம். யாரையும் அதிகம் வந்து பகைச்சிக்க வேண்டாம். அலுவலக வேலையை கரெக்டாக செய்யுங்க. மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி யாருக்கிட்டையும் வந்து அதையும் குறைய வந்து கண்டுபிடிக்காதீங்க. அப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய நிம்மதி வந்து கொஞ்சம் குறையும். அதனால் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய குறைய தேடி தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேண்டாத இடமாற்றம்லாம் இந்த காலகட்டத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உடன் வேலை செய்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ளே உங்களால் முடிந்தது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு அன்னதானத்துக்கு தேவையான உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி பக்கத்தில் உங்களால் அவ்வளோ தூரம் செல்ல முடியல, தூரமாக இருக்குது, எங்களால் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அருகில் அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மனுக்கு அரளிப்பூ மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய எதிர்பார்ப்பும் ஒவ்வொன்றா நிறைவேற ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.